தொழில் முதலீடுகளில் தென் மாவட்டங்கள் பின்தங்கியிருப்பதாக மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தொழில் வளர்ச்சிக்காக முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் என்பது எல்லாருடைய ஆசையும் விருப்பமும். என்னுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டுக்கு வருகிற முதலீடுகள் தென் மாவட்டங்களில் வருவதற்கு தமிழ்நாடு அரசு கூடுதல் முன்முயற்சி எடுக்க வேண்டும். ஏன்னா பெரும்பாலான முதலீடுகள் சென்னை வட மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் தான் வருகிறது. ஒப்பீட்டளவில் தென் மாவட்டங்கள் தொடர்ந்து வந்து பின்தங்கி இருக்கிறது. ஸோ then மாவட்டத்தில் முதலீடு செய்தால், தொழில்களை துவங்கினால் கூடுதல் முன்னுரிமையும் கூடுதல் சலுகையும் வழங்கி வருகிற முதலீடுகளை மதுரையை மையப்படுத்திய முதலீடுகளாக மாற்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் கூடுதலாக வந்து முன்முயற்சி செய்ய வேண்டும், கூடுதலாக உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்றத்தில் இந்த கடைசி கூட்டத்தொடரில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு நட்டா அவர்கள் மதுரை எய்ம்ஸ் மொத்தமாக தமிழ்நாட்டினுடைய எய்ம்ஸ் பற்றிய கேள்விக்கு அவர் பதில் கொடுத்தார். டெண்டர் விடுறதுல டெக்னிக்கல் எரர் ஆயிடுச்சு, எனவே நாங்கள் பட்டியலில் சேர்க்கலன்னு இருக்காங்க. மதுரை எய்ம்ஸுக்கு மட்டும் எத்தனை தடவை தான் டெக்னிக்கல் எரர் வரும்? இந்த கேள்வியெல்லாம் ஏற்கனவே நான் கேட்டிருக்கிறேன். இதே நட்டா அவர்கள் பதினாறாவது நாடாளுமன்றத்தில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்க பொழுது துவக்கப்பட்ட திட்டம் இது. பதினாறு முடிஞ்சு பதினேழு முடிஞ்சு இப்போ பதினெட்டாவது நாடாளுமன்றம் இப்பொழுதாவது நிறைவு பெற வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். அதற்கு தொடர்ந்து நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்போம்.